என்னம்மா பண்ணுற?
நானாடா தடுக்கு பண்ணிட்டுக்கிறேன்டா.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்துட்டு சுற்றி எங்கள் தென்னை மரம்லாம் பிடுங்கிட்டாங்க. கொஞ்சம் வீட்டில் ப்ராப்ளம். ஸோ அதனால தென்னை மரம்லாம் நிறைய பிடுங்கிட்டாங்க. ஸோ என்ன எல்லாருமே வந்து மட்டை எடுத்துகிட்டு போனாங்க தடுக்கு பண்ணுறதுக்காக. நானும் வந்துட்டு நேற்று பின்ன ஆரம்பித்தேன். ஒரு சைடு பின்னி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா மழை வந்துச்சு. பாருங்கள், இப்பயே தெரியும் ஃபுல்லாக மோடமாக இருக்குது, பயங்கர மோடமாக இருக்குது. இப்பயும் தூரிட்டு தான் இருக்குது. சரி, இதுக்கு மேலே விட்டா இது பின்ன முடியாமல் போயிடும்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்து பின்னிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பின்னுற அப்படின்னு சொல்லி பாருங்கள். தம்பி காமி, இது வந்துட்டு ஒவ்வொரு இதுவாக நம்ம வந்துட்டு இப்படி உள்ளே போட்டு உள்ளே போட்டு வெளியில் எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஈஸியாக வந்து படல் பின்ன முடியும். இது வந்து எப்படின்னா, அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படல் இல்லாத வீடே இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மழை சாரல் வந்தாவோ இல்லை வீட்டு முன்னாடி காற்று குப்பைலாம் உள்ளே வராத இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி படல் பின்னி பின்னி வச்சுருப்பாங்கங்க. சூப்பராக இருக்கும். ஏன் நாங்களே அம்மா வீட்டில் வந்து இந்த மாதிரி படல்லாம் இருக்கும். நாங்கள் அவங்க பின்னுறதை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன் இந்த படல் பின்னவே. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும்னா, ஈஸியாக பின்னணும்னா நம்ம எடுத்தோடனே அப்படி போட முடியாது. இந்த மாதிரி ஃபுல்லாக நமக்கு கேப் கிடைக்கும். இந்த கேப்புக்குள்ளே நம்ம வந்து இப்படி ஓட்டி ஓட்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வந்துட்டு எப்படின்னா ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இது வந்து நம்ம நெருக்கிக்கணும். நெருக்கிட்டு இழுத்துக்கணும். இது வந்து சோவை வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பச்சையாக இருந்தால் பிஞ்சிருங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் பிய்யாது. நம்ம எவ்வளோ நாளும் டைட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நேர் பண்ணிவிட்டு இந்த சோவையெல்லாம் நம்ம வந்துட்டு இழுத்துக்கலாம். ரொம்பவே வந்து நமக்கு வந்து நல்லா ஒரு கேப்பே கிடைக்காம ஒரு சோவை நம்மளுக்கு ஒரு படல் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த சைடு நம்ம போடணும். இப்போ இதுவே பாருங்கள், நமக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். இது வந்து போட்டு போட்டு எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி லாஸ்ட்டில் கொண்டு வந்துட்டோம்னா இது கொஞ்சம் வாடிடுச்சு. நேற்று ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வாடிட்டாங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, இதையும் நம்ம நெருக்கி இந்த மாதிரி கொண்டுட்டு வந்துடணும். அதே போல் தான் இதையும் போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி இந்த மாதிரி தான் இதோட பின்னுற மெத்தடு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பட் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இது வந்து உக்காந்து வந்துட்டு ரொம்ப நல்லா உட்காந்து பின்ன முடியாது. ஏன்னா வாட்டை வராது. நம்ம எப்போவுமே இந்த ஒரு ஷேப்பில் உட்காந்து பின்னணும்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இது உங்களுக்கு பின்னி காமிச்சிட்டேன்னா, இப்போ இது வந்து பின்னிருக்கேன். இப்போ இந்த சைடு வேஸ்ட்டெல்லாம் இருக்குது இல்லையா, இங்கே பாருங்கள். இந்த சைடு வேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணணும்னா, இதை வந்து நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பக்கமாக ஜாயின் பண்ணணும்.
ஜாயிண்டாக ஜாயிண்ட்.
எப்படின்னா, இப்போ நான் வந்து இது இன்னும் ஃபுல்லாக பின்னி முடிக்கல. இப்போ இதை நான் பின்னி முடிச்சிருந்தேன்னா இது வந்துட்டு எப்படின்னா ஒரு 3 கால் மாதிரி இப்படி ஜடை மாதிரி நம்ம பின்னிக்கிட்டே வந்தோம்னா மூய மூய வந்து இதில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ மூய மூய இப்படி நம்ம எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் நமக்கு வந்துட்டு நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் இந்த வந்து ஜடை. இந்த வேஸ்ட்லாம் நம்ம வந்து கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா பிஞ்சு போயிடும். இது மாதிரி நம்ம வந்துட்டு எடுத்துக்கிட்டே வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து கட் பண்ணக்கூடாது எக்காரணத்து கொண்டும். கட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து பின்னந்தெல்லாம் உறிஞ்சு வந்துடும். ஸோ நம்மளால் அப்புறம் வந்துட்டு வேஸ்ட் தான் வச்சுக்கோங்களேன், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் தான் ஃபுல்லாக இந்த மாதிரி பின்னி லாஸ்ட் எட்ஜில் வந்து முடிச்சு போட்டுக்கணும். ஸோ அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ஒட்டி இருக்கும். நம்ம ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவுட்லைன் வந்து இந்த மாதிரி தான் சுற்றி வரும் பாருங்க. ஓகே ஃபிரண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கை ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படல் வந்து ஈரமாக இருக்குது. ஸோ மழையில் நனைஞ்சிச்சு. நான் பாதி பின்னேன் அப்படிங்கிறதுனால உள்ளே எடுத்துகிட்டு போகலை.
சரி, அந்த மாதிரி.
ஸோ அதனால தான் இப்போ வந்துட்டு வேலை கொஞ்சம் இல்லை, சமையல் வேலைலாம் கொஞ்சம் சீக்கிரமாக ஏஞ்சி முடிச்சிட்டேன்னா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரீயாக இருக்கிறோம். இப்போ பின்னி முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பின்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பின்னி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபைனலாக இதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னோடய சேனல் மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.